பாப்பா, இந்த பாப்பா சிக்கன்.
சிக்கனா?
ஆ.
உங்களுக்கு தான் தெரியும்ல மம்மி, பியூர் வெஜிடேரியன். அவங்களுக்கு இந்த ஸ்மெல் எல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சிடலாம், சரியா? இனிமேல் நம்ம சாப்பிட்றதா வெளியே போய் சாப்பிடலாம், ஓகேவா?
சரி போங்க. ஹலோ.
பாப்பா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மம்மி. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்டா. இன்னைக்கு ஃபுல்லா நான்வெஜ்மா.
ஏன் இப்படி எல்லாம் சொல்லிட்டு கஷ்டப்படுத்துறீங்க?
ஏன்பா?
என்னால நான்வெஜ் சமைச்சு சாப்பிடவே முடியாதுல்ல மம்மி, பியூர் வெஜ். ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு என் வயிறே புண்ணாய் போச்சு.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் ஃபுல்லா உனக்கு நான்வெஜ் பண்ணி கொடுக்குறேன், ஓகேவா?
ஓகேம்மா.
The next day.
ஏன் இப்படி வைக்கிறீங்க? என்ன லஞ்ச் இன்னைக்கு? மம்மி, நான்வெஜ்ஜா? எப்படி உங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, எப்படி சமைச்சீங்க?
நீ அன்னைக்கு ஃபோன்ல பேசிட்டு இருந்தல்ல, உனக்கு வெளியில சாப்பிட்டு வயிறெல்லாம் புண்ணாகுது அப்படின்னு நினைச்சல்ல, அதனால தாண்டா செஞ்சேன்.
ஆமா.
எனக்காக இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ற, நான் இது கூட செய்ய மாட்டேனா என்ன? நல்லா இருக்கோ இல்லையோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பா இந்த தடவை.
மம்மி, நீங்க இவ்ளோ செஞ்சதே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் mummy. Thank you mummy.
Okay.
துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும்.